ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாயங்கால நேரத்தில் என்னோடய வேலைகள் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். சாயங்காலத்துலேருந்து நைட் வரைக்கும் வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி ஈவினிங் ரொட்டீன் மட்டும் தான் ஷேர் பண்ணுறேன். என்னுடைய நைட் ரொட்டீன் விலாக் வந்து நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அன்றைக்கி சாயங்காலம் பசங்களை வந்து டியூஷனில் விட்டுட்டு வீட்டுக்கு நான் வந்துட்டு அவங்க ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வந்ததுமே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பசங்க வரத்துக்குள்ளே நான் என்னோடய வேலையை தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி நைட்டு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா மைதா, கோதுமை மாவு, அரிசி மாவு வச்சு தோசை தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா தழை போட்டு வந்து சட்னி தான் வந்து பண்ண போகிறேன். இந்த சட்னி மிக்சியில் அரைக்கிறதோட கொடக்கல்ல அரைச்சா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பெரும்பாலும் நைட் டைமில் வந்து இதுமாரி கார சட்னியோ இல்லை எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சட்னி அரைக்கிற மாதிரி இருந்தாலும் அதுமாதிரி ஈவினிங்கே நான் ரெடி பண்ணி மேலே கொடக்கல்ல போய் அரைச்சிட்டு வந்துடுவேன். அதை தான் நான் இன்றைக்கி வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். உண்மையிலேயே டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க அந்த சட்னி. எக்ஸ்ட்ரா ஒரு 2 தோசை சாப்பிடணும் போல் தான் வந்து தோணும். அதுவும் எனக்கு பிடிச்ச தோசை தான் இன்றைக்கி வந்து நான் பண்ணுறேன். வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா மல்லியை வந்து சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம் வேண்டியதான். இதுக்கப்புறமா இதை ஆறுனதுக்கப்புறம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். இந்த சட்னி வந்து வதக்கிக்கிட்டே தான் வந்து பார்த்திங்கன்னா மிஷின்லேயும் வந்து மதியமே வந்து துணி போட்டு துவைச்சி வச்சுருந்தேன். இப்போ இனிமேல் தான் போய் வந்து மேலே போய் காய வைக்க போகிறேன். இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா மதிய டைமில் தான் வந்து துணி துவைக்கிறேன். ஏன்னா ஈவினிங் டைமில் வந்து போட்டோம்னா வோல்டேஜ் ஏறி இறங்குது, சரி ஏதாவது வீணாக போயிடுமேனு ஒரு பயம் வரும். அதனால் ஈவினிங் டைமில் இப்போ வந்து துணி போடுறது கிடையாது மிஷினில். ஒன்று காலையிலே போட்டு துவைச்சி மேலே காய வச்சிருது, அப்படி இல்லைன்னா மதிய டைமில் துவைச்சி வச்சுருவேன். ஈவினிங் போல் அதுமாரி போய் காய வச்சுட்டு வந்துடுவேன். அதுக்குள்ளே பசங்களை கூட்டிகிட்டு அவங்களும் வந்து வந்துட்டாங்க. அடுப்பில் ஒரு பக்கம் டீயும் வச்சுக்கிட்டு சட்னிக்கு வதக்கிட்டே தான் இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க வந்ததும் பசிக்குதுன்னு சொல்லுவாங்க, அதனால தான் அந்த டீ ரெடியாக வந்து போட்டுட்டு இருந்தேன். இந்த ஒயிட் யூனிஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கையால் துவைக்கிறது, மிஷினில் போடல. சரி மேலே கொண்டு போய் துணியை காய வச்சுட்டு இதை மட்டும் கையால் துவைக்கலான்ட்டு அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த துணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்னிக்கு வதக்குனது, அதுக்கு தேவையான தண்ணி எல்லாமே வந்து ரெடியாக எடுத்து இங்கே படிக்கட்டில் வச்சுருவேன். பசங்க கொண்டு போய் வந்து மேலே வச்சுட்டு வந்துடுவாங்க. பசங்க இதுமாரி சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ணுவாங்கங்க, எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி பசங்களுக்கு வந்து நான் ஸ்நாக்ஸ் எதுவும் வந்து பண்ணலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது பாப்கார்ன் தான் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அந்த ஆக்டு பாப்கார்ன் கடையில் ரெடிமேடில் வந்து வாங்குறது கிடையாது. நான் அது தனியாக அந்த சோளம் வாங்கி வச்சுருப்பேன். அதை நம்ம வீட்டிலே குக்கரில் வந்து பண்ணிக்க வேண்டியதான். அது ரேட்டு கொஞ்சம் கம்மி. நான் அதை தான் வாங்கி வச்சுருப்பேன் எப்போதுமே. பசங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாக நெய்யோ இல்லை பட்டரோ வீட்டில் இருந்ததுன்னா அதை போட்டு நம்ம வந்து பாப்கார்ன் செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ கோதுமை தோசை, மைதா ரவா தோசைக்கெல்லாம் மாவு கரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி கரைக்கும் போது ஒரு மாதிரி கெட்டி கெட்டியாக வரும். கரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாவு ஈஸியாக கரைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப் வந்து சொல்கிறேன். நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க, இருந்தாலும் வந்து புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். மாவு தேவையான அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி வந்து இதுமாரி மூடி வச்சுருங்க. அதாவது இப்போ நீங்கள் தோசை ஊற்றுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து இதுமாரி தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கரைக்கும் போது அந்த நம்ம கட்டிப்படாமல் வந்து ஈஸியாக வந்து கரைக்கிறதுக்கு வந்து வரும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் கரைக்கும் போது வந்து காமிக்கிறேன். நான் இதை மாவில் வந்து தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்புலாம் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா தான் மேலே போய் நம்ம சட்னி அரைக்கணும், துணி வந்து காய போடணும்.
எப்போதுமே காலையிலையும் சரி சாயங்கால நேரத்துலையும் வந்து பூஜை ஷெல்ஃபில் வந்து விளக்கேற்றி வச்சுருவோம். வெளியில் தான் வந்து வராண்டாவில் விளக்கேற்றுறதுக்கு முடியல, ரொம்ப காற்றடிக்கிறதுனால அமைஞ்சு போயிடுது. அதனால் இங்கே சுவாமி படத்துக்கு முன்னாடி மட்டும் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு நாளைக்கு வத்தி ஒரு நாளைக்கு இந்த தசாங்கம் வந்து ஏற்றி வச்சுருவேன்.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையாடி தங்கம்? அக்கா குளிக்க போயிட்டாளா ரூமுக்கு? சரி, அவ வந்ததுக்கப்புறம் நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு குளிச்சுட்டு வரியா, இல்லை இங்கே நைட்டு குளி இங்கே மேலே குளிச்சிக்கிறியா? மேலே குளிச்சிக்கிறியா? சரி, ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் பண்ணிட்டு வாங்க. கொஞ்ச நேரம் விளையாடுங்க, அப்புறமா ஹோம்ஒர்க் பண்ணிக்கலாம். மேம் கொடுத்துருக்காங்களா ஹோம்ஒர்க்கு? சரி, டான்ஸ் ப்ராக்டிஸ்லாம் முடிஞ்சிச்சா? பண்ணீங்களா? என்ன டான்ஸ் ஆடுறீங்க? Welcome டான்ஸா? ஆ, போட்டிருக்காங்களா? நான் இன்னும் அம்மா ஃபோன் வந்து மெசேஜ் ஓப்பன் பண்ணல, நம்ம தான் பார்க்கணும்.
அடிக்கிற வெயிலுக்கு காலை டைமில் வந்து துணி போட்டோம்னா ஒரு 3 மணி நேரத்துலேயே நல்லா காஞ்சிருது. அதுக்கப்புறம் இடையில வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. வெயிலில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப டயர்டாகிடுது. கொஞ்சம் அலுப்பு பட்டுட்டு எடுக்காமல் விட்டுட்டோம்னா துணியெல்லாம் ரொம்ப வெளுத்து போன மாதிரி வந்து ஆகிடுது. அதனாலே வந்து எடுத்துகிட்டு போயிடுறது. அதுக்காகவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி மதிய நேரத்தில் துவைச்சிட்டு ஈவினிங் போல் இது வந்து காய வச்சிட்டோம்னா அடுத்த நாள் காலையில் பசங்களெல்லாம் ஸ்கூல் விட்டுட்டு நேராக மேலே மாடிக்கு போய் துணி எல்லாமே மடிச்சுட்டு வந்துடுவேன். துணி நல்லா காஞ்சிருக்கும், லைட்டாக அந்த காலை வெயிலுக்கு சூடு ஏறி இருக்கும், அப்படியே மடித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். காலையில் கொஞ்சம் வெயிலாக இருந்தால் அங்கே மடிக்க மாட்டேன், வீட்டுக்கு கொண்டு வந்து போட்டு உள்ள மடிப்பேன். அப்படி இல்லைன்னா அங்கேயே மடித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த கார சட்னினாலே எங்கள் வெற்றிக்குட்டிக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதில் என்ன போட்டு அரைச்சி கொடுத்தாலுமே அவனுக்கு அதெல்லாம் வந்து தெரியாது. ஆனால் கலராக சிகப்பு கலராக வந்து இருக்கணும், அதுதான் அவனுக்கு பிடிக்கும். அதனாலே வந்து இந்த புதினா மல்லிலாம் எங்கள் வெற்றிக்குட்டி வந்து சாப்பிட மாட்டான். பிரியாணிலாம் அப்படியே வந்து போட்டோம்னா பொறுக்கி பொறுக்கி வைக்க சொல்லுவான். மேக்ஸிமம் புதினா மல்லி கருவேப்பிலெல்லாம் இந்தமாரி சட்னியாவோ இல்லை துவையலாவோ அரைச்சி பசங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். பசங்களுக்கும் வந்து கையால் சட்னி அரைச்சி கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனாலே கொஞ்சம் சிரமம் பார்க்காம இதுமாரி சட்னி அரைச்சிறது. வெற்றிக்குட்டி கொஞ்சம் நேரம் மேலே விளாண்டுட்டு இருந்தான். அப்புறம் 2 பேருக்கும் வந்து சண்டை வந்துச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் கோவமாக இருந்தான். அதுக்கப்புறம் என்ன நினச்சோன்னோ தெரியல, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டோம். அப்புறம் உடனே ஹோம்ஒர்க் எழுத உட்காந்துட்டான்.
சொல்லிட்டு எழுதிட்டாங்க. அழகு மயில். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஹோம்ஒர்க் பண்ணுது, அப்புறம் டிவி பார்க்கும். ஓகே ஓகே வேடி, அம்மா மேலே கோவமாக இருக்கியா? அதனால தான் அம்மா ஹெல்ப் வேணாங்கிறியா? நிறையா கொடுத்துருக்காங்களா? என்னடா மைண்ட்லேயே வந்து பேசக்கூட மாட்டேங்குது, நானே தான் பேசுகிறேன். தப்பு, ஃபஸ்ட்டு சம்ம தப்பு. 9ஓட 5 வந்து பெருசா உனக்கு? பாரோ பண்ணாமல் வந்து பண்ணுறான் அந்த சம்மை. அதுக்கு தான் அம்மா ஹெல்ப் வேணுமான்னு கேட்டேன். அடுத்தது நீ தப்பு பண்ணுறியா கரெக்டாக போடுறியான்னு பார்க்குறேன். நீ அது மட்டும் தான் மிஸ்டேக் பண்ணுற.
சூப்பர். மெயினாக அதை பார்க்கணும். கீழே இருக்கிறதோட மேலே இருக்க நம்பர் பிக்கா ஸ்மாலான்னு பார்த்துட்டு தான் அப்புறம் சப்ட்ராக்ட் பண்ணணும். Super super. நான் செக் பண்ணுவேன் கடைசி எல்லாத்தையும்.
சாதனா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து அவங்க கேம் விளையாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறமா அப்புறம் அவளுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போதுமே ஈவினிங் டைமில் வந்து ஒவ்வொரு நாளுக்கு வந்து அப்படியே போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுவேன். அப்படி இல்லைன்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து குளிச்சிடுவேன். எப்போதுமே பசங்க வந்து இது ஒரு நல்ல பழக்கங்க. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வந்ததுமே மேக்ஸிமம் குளிக்க சொல்லிவிடுங்க. குளிச்சா தான் கொஞ்சம் உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நைட்டு படுக்கிறதுக்குள்ளேயாவது குளிச்சுட்டு படுத்தா தான் நல்லாயிருக்கும். பசங்க ரெண்டு பேருமே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. சாதனா பார்த்திங்கன்னா அவளுடைய ஸ்கின் கேர் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ ரெகுலராக இதை பண்ணிகிட்ருக்கா. ஒவ்வொரு நாளைக்கு ஏதாவது ஒன்று ஒன்று வந்து யூடியூப் பார்த்து வந்து பண்ணுவேன். பண்ணும்போது எனக்கும் கொஞ்சம் சேர்த்து வச்சுருவேன். நானும் அதை வந்து ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிப்பேன். நான் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்ணிவிடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அரிசி மாவு கூட வந்து ரோஸ் வாட்டரும் கொஞ்சமாக தேனும் வந்து கலந்துட்டு இன்றைக்கி வந்து ஃபேஸ் பேக் தான் வந்து போட்டிருக்கிறேன். அப்புறம் இந்த பைத்த மாவு, கடலை மாவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு சாறு வச்சு அதில் சாறு எடுத்து அதில் ஒன்று பண்ணுவேன். அப்புறம் தக்காளி சாறு எடுத்து அதில் வந்து பண்ணுவாள். ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூடியூப் பார்த்து அவள் மட்டும் அவளுக்கு இது பிடிச்ச மாதிரி ஏதாவது வந்து ஃபேஸ் பேக் வந்து போட்டுப்பாள். அதை ஃபேஸ் பேக் போட்டுட்டு அவள் படிக்கிறதுக்கு போயிட்டா. வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவளோட ஹோம்ஒர்க்லாம் வந்து முடிச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் படிக்கிற வேலை தான் இருக்குது. ஸோ ஒரு ஐடியா நான் தோசையெல்லாம் சுட்டு கொடுத்துட்டு அம்மா வந்ததுக்கப்புறம் படிச்சிக்கலான்னு சொன்னேன். கடகடன்னு அடுத்த சிங்கிள் துணி சேர ஆரம்பிச்சிச்சிங்க. மிஷின் மேலேயே வந்து அசிங்கமாக இருந்தது. அதான் வந்து மிஷின் மேலே போடுறான்னு வந்து சொன்னேன். அதான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். மாவு வந்து இல்லை சுத்தமாக. இட்லிக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். கிரைண்டரில் மாவு போட்டு விட்டுட்டு தோசை ஊற்றி கொடுத்துருவேன். கையோட வந்து சேர சேர பாத்திரத்தையும் விளக்கிட்டேன்னா சீக்கிரமாகவே ஒரே டைமில் எனக்கு எல்லா வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இந்த ஒர்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன் என்னோடய வேலைகள் எப்படி பண்ணிகிட்ருக்கேங்கிறது. இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இதோட கண்டினியூ வீடியோவில் வந்து பார்க்கலாம்.